அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to in world recipes. இன்றைக்கும் ஒரு நல்ல business idea ஒன்றோடு தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கிறேன். நீங்கள் வந்து ஹோம் பேக்கராக இருந்தால் உங்களுக்கு வந்து இது சூப்பரான ஒரு ரெசிபி உண்டு. இதே மாதிரி நீங்கள் ரெசிபியை நான் இந்த வீடியோவில் எப்படி செஞ்சிருக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாவே இது வந்து செஞ்சு கொள்ளையிலும் எந்த வித பிழையுமே இல்லாமல் நல்லா செஞ்சு கொள்ளையிலும். மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன், அந்த மாதிரி பார்த்து நீங்கள் அதை நோட் பண்ணி செஞ்சுக்கோங்க. ஒரு ஹோம் பேக்கராக இருந்தால் நீங்கள் இது வந்து சூப்பராகவே இருக்கும். ஏண்டா உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். ஆர்டர்ஸ் வரக்கொள்ள அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து ப்ரௌனி டே மற்ற ஒரு இன்னொரு ரெசிபி தான் இது. ப்ரௌனியே மாதிரி தான் இது வந்து blondies recipe. Blondies recipe நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இன்றைக்கு வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ண வேணும்னு நினச்சேன். இந்த blondies ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒயிட் சாக்லேட்டை வச்சு தான் இதை வந்து நாங்கள் செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு white chocolate நாங்கள் ஆட் பண்ணுற white chocolate வந்து விலை கூட அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இதுக்கு வந்து ஒரு கப் மாதிரி ஆட் பண்ணினா போதும். இது வந்து எவ்வளோ அப்படின்றது, இது எத்தனை கிலோ அப்படின்றெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பவுலில் மாவு எடுத்திருக்கிறேன். மாவுக்கு வந்து நாங்கள் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஹோம் பேக்கராக இருந்தால் நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தால் ப்ரௌனி எல்லாம் இதையும் வந்து உங்களுக்கு ப்ரௌனி செஞ்சு நீங்கள் ஷாப்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி இந்த ப்ளொண்டியும் அதே மாதிரி செஞ்சு உங்களுக்கு ஷாப்ஸ்க்கு கொடுத்துக்கொள்ளையிலும். ஏண்டா வந்து ப்ளொண்டி வந்து கொஞ்சம் ப்ரௌனி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் வந்து டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஏண்டா நாங்கள் வந்து white chocolate போட்டு செய்கிறனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் Butter எடுத்திருக்கிறேன். இந்த பட்டரை வந்து அப்படியே நாங்கள் எடுக்கிறதில்ல. இந்த பட்டரை வந்து நாங்கள் மெல்ட் பண்ணி தான் எடுக்கிறோம். ஒரு சுடு தண்ணியை வச்சு அதுக்கு மேலே இந்த பட்டரை இந்த மாதிரி ஒரு கப்பில் பட்டரை போட்டு வச்சு நல்லா வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு லார்ஜ் பவுல் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து 3 முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். 3 முட்டையை சேர்த்துட்டு இதை வந்து இதுக்கே வந்து நாங்கள் Brown Sugar சேர்க்குறோம். இதை விட டார்க்காக Brown Sugar உங்களுக்கு வாங்கிடலுமுண்டா அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து இந்த லைட் கலரில் தான் Brown Sugar கிடச்சிச்சு. டார்க்கான Brown Sugar நீங்கள் வாங்கிக்கொண்டீங்கன்னா மிச்சமே நல்லா இருக்கும். கலர் வந்து சூப்பராகவே வரும். அப்போ இப்போ வந்து இதை நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். சுகரும் இந்த எக்கும் வந்து நல்லா பீட் ஆக வேணும். உங்களுக்கு வந்து இந்த பீட்டராலே தான் பீட் பண்ண வேணும்னு கேட்டிங்கன்னா பீட்டராலே பீட் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு ஒரு விஸ்கை வச்சு கூட இதை நல்லா பீட் பண்ணிக்கொள்ளணும். சுகர் வந்து நல்லாவே கரைய வேணும், நல்லாவே அந்த கேக்கு நாங்கள் நல்லாவே மெல்ட் ஆக வேணும் அந்த மாதிரி இல்லை. நல்லாவே கரைய தேவையில்லை. சாதாரணமாக லைட்டாக வந்து சுகர் கொஞ்சம் அராத்திரமாக இருந்துச்சுனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நான் வந்து இதை பீட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து வெனிலா சேர்த்துக்கொள்கிறேன். வெனிலாவை சேர்த்துட்டு இதையுமே கொஞ்சம் நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். உங்களுக்கு பீட்டர் அவசியமே இல்லை. ஒரு விஸ்கை வச்சு நீங்கள் விஸ்க் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து டைம் கொஞ்சம் கூடையாக போகும்ன்றனால தான் நான் டக்குன்னு பீட்டரால் வந்து இந்த ரெசிபியை வந்து செஞ்சு கொள்கிறேன். அப்போ எங்களுக்கு டைம் வந்து மிச்சமாகும். ஸோ அதனால தான் பீட்டரால் பீட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் பீட் பண்ணிவிட்டு மெல்ட் பண்ணின அந்த பட்டரை வந்து இதில் சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லா பீட் பண்ணிக்கொள்ள வேணும். இப்போ வந்து நான் இன்னொரு லார்ஜ் பவுல் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து நாங்கள் பீட் பண்ணினதை சேர்த்துக்கொள்கிறேன். நான் வந்து ஏற்கனவே பீட் பண்ண போக்குள்ள கொஞ்சம் சின்னதாக பவுல் வந்து எடுத்திருந்தேன். ஸோ அதனால் வந்து இதில் மாவையும் போட்டு சேர்க்க வேண்டிய சுட்டி அது வந்து போதாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் எடுக்க போக்குள்ளே, நீங்கள் ஃபஸ்ட்டாக பீட் பண்ண போக்குள்ளே ஒரு லார்ஜ் பவுல்லையே பீட் பண்ணிக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸை இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து நேரத்தோட மாவை வந்து சலிச்சு எடுக்க வேணும்னு அவசியம் இல்லை. பேக்கிங் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு மூடியை போட்டு. அதுக்கு பிறகு வந்து அது நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து இதை நீங்கள் லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சலிச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சலிச்சு சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நான் வந்து நேரத்தோட சலிச்சு வைக்கல. உங்களுக்கு நேரத்தோட நீங்கள் சலிச்சு வைக்கிறதா இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் கேக் அப்படித்தானே செய்வோம், அது மாதிரி சலிச்சு வச்சுக்கொள்கிறேன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அப்படி இல்லாட்டி வந்து இதுக்கு நீங்கள் பெட்டருக்கு சேர்க்க போக்குள்ள இந்த மாதிரி சலிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி மெதுவாக நாங்கள் வந்து பீட் பண்ணுற இல்லை, மெதுவாக இந்த மாதிரி ஃபோல்டிங் மெத்தடில் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்கிற ஒரு ஸ்பெச்சுலாவை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஏன் வந்து இதை பீட் பண்ணப்படாதுண்டா, நாங்கள் நேரத்தோடு தான் பீட்டரை வச்சு நாங்கள் வந்து பீட் பண்ணினோம். இந்த மாவை போட்ட போகிறோம் பீட் பண்ணப்படாது. ஏண்டா வந்து இந்த மாவில் வந்து அந்த க்ளூட்டன் ஆக்டிவ் ஆகுறனால அது வந்து கூட ஆக்டிவ் ஆகுனா கேக் மாதிரி வந்துடும். ஸோ அதனால் வந்து நாங்கள் அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து மெதுவாக லைட்டாக விளங்காமல் தான் நாங்கள் வந்து பீட் பண்ணிக்கொள்கிற, பீட் பண்ணுறையில் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ வந்து இந்த மாதிரி மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஹாஃப் மிக்ஸ் பண்ண போக்குள்ள நான் வந்து white chocolate ஒரு கப் சேர்த்துக்கொள்கிறேன். white chocolate இந்த மாதிரி கிரேட் பண்ணி நீங்கள் ஒரு கப் சேர்த்துட்டு இதையுமே வந்து இந்த மாதிரி மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாவை போட்டு மிக்ஸ் பண்ணுற டைமில் நீங்கள் வந்து ஓவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. 180 அப்படி இல்லாட்டி 200 செல்சியஸில் நீங்கள் வந்து 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிக்கொண்டால் போதும். எங்களுக்கு வந்து இதுக்கு அவ்வளோ வந்து கூடிய செல்சியஸில் வைக்க வேணும்னு அவசியம் இல்லை. 200 மாதிரி 170, 180 இல்லாட்டி 200 இந்த மூணு இதுலேயுமே வந்து நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். வச்சுட்டு நான் வந்து 200 தான் வச்சிருக்கிறேன். ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து நாங்கள் ட்ரேயில் வந்து மாற்றிக்கொள்கிறேன். நாங்கள் எங்களோட பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ட்ரேயை வந்து நீங்கள் நேரத்தோடையே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் பேக் பண்ணுறது, நீங்கள் ப்ரௌனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கப் கேக்காக இருந்தாலும் சரி, கேக்காக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து நேரத்தோடையே வந்து பேக்கிங் ட்ரேயை வந்து ஆயில் பேப்பர் போட்டு நீங்கள் வந்து ட்ரேயை ரெடி பண்ணி கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டரை செஞ்ச உடனே வந்து சுருக்காக நாங்கள் இந்த பேக்கிங் ட்ரேக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து இதை பேக் பண்ணிக்கொள்ளலும். இந்த மாதிரி டெப் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் white chocolate சிப்ஸையும் வந்து நான் ஆட் பண்ணுறேன். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். பார்க்குறதுக்கும் இது பேக் ஆகி வரக்கொள்ள நல்லாவே பசந்தாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அது உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு வந்து இதுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிக்கொள்ளவும் மேலும் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தான். இப்போ வந்து நான் பேக் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து எனக்கு ஒரு 40 நிமிஷம் போல் போச்சு பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு. நல்லா சிவ்வாக நல்லா இருக்க வேணுமுண்டா நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நேரத்தோடய வந்து கொஞ்சம் இறக்கிக்கோங்க. எனக்கு வந்து நல்லா ஃபஜ்ஜியாக வேணும்னு நினச்சிச்சு. ஸோ அதனால் வந்து இது பேக் ஆகினோடனே நான் எடுத்தேன். உள்ளுக்கு வந்து நல்லா சிவ்வாக சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வந்து கேக் ட்ரேயில் நீங்கள் ஹாஃப் கேஜி ட்ரேயில் வந்து நீங்கள் பேக் பண்ணிக்கொண்டீங்கன்னா சரி. இந்த blondies வந்து ஹாஃப் கேஜி தான் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து 25 பீஸ் வந்து எங்களுக்கு சூப்பராகவே நல்லாவே எங்களுக்கு தாராளமாக கணக்கான சைஸில் வந்து எங்களுக்கு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ நான் வந்து இந்த blondies வந்து கொஞ்சம் நல்லா ஆறின பிறகு தான் நான் வந்து இதை கட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த மாதிரி க்ரிங்கிள் டாப் வந்து நாங்கள் கட் பண்ண போக்கொள்ளே வரும். எங்களுக்கு வந்து ப்ரௌனிலேயும் அதே மாதிரி தானே வரும். ஸோ அதனால் வந்து க்ரிங்கிள் டாப் இருந்தால் தான் வந்து ஒரு ப்ளொண்டிக்கோ ப்ரௌனிக்கோ நல்லா பசந்தாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நல்லா ஆறின புறம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உள்ளுக்கு வந்து நல்லா சிவ்வாக நல்லாவே இருக்கி. ரெண்டு சைடும் வந்து சூப்பராகவே நல்லாவே பேக்காகவே வந்திருக்கி. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இது ஒரு பீஸ் வந்து எவ்வளோக்கு நாங்கள் சேல் பண்ணுற சிஸ்டர்ன்ட்டு நீங்கள் எப்படியுமே வந்து கமெண்ட்டில் ஒருத்தராலும் கேட்பீங்க, ஒருத்தர் சரி கேட்பீங்க. உங்களுக்கு அந்த டவுட் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோண்டு கேட்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்ஷால்லா கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த blondies எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பேரண்ட் இந்த மாதிரி ஒரு கவர் வந்து கவர் மாதிரி பாக்ஸ் வந்து எங்களுக்கு அந்த லஞ்ச் பாக்ஸ் மாதிரி எங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே கப்பில் எல்லாம் நான் சொல்லியிருப்பேன், 7உம் ஒரு ஃபோக்கும் ஒரு வைன் கிளாஸும் போட்டிருந்தால் அது வந்து நல்லாவே 7ன்ற ஒரு ட்ரையாங்கிள் உள்ளுக்கு 7 அப்படி இல்லாட்டி 5 அந்த மாதிரி எழுதியிருக்கும். அது மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அது வந்து எங்களுக்கு ஸ்டீம் பண்ண எல்லாமே செய்யலும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி நான் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து இந்த மாதிரி ப்ளொண்டியை நான் வந்து கப் கேக் லைனர்ஸ் இருக்குது தானே, அது வந்து உங்களுக்கு விருப்பமான லைனர்ஸில் வச்சு இந்த மாதிரி வச்சு எங்களுக்கு வந்து ஷாப்புக்கு கொடுக்குறேன்னா கொடுக்கலும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வந்து ஓர்டர்ஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி பசங்க பேக் பண்ணி மேலால் ஒரு thank you sticker ஒன்றையும் ஒட்டி இது வந்து ஸ்டெப்லர் பண்ணி இப்படி கொடுக்கலும். அப்போ வந்து அவங்களுக்கு பார்க்குறதுக்கும் ஆசையாக இருக்கும். ஒரு முறை உங்களோட கஸ்டமர் வந்து ஆர்டர் பண்ணினாங்கண்டா திருப்பியும் அவங்களோட ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலும் வந்து திருப்பியும் உங்களுக்கே வந்து ஆர்டர்ஸ் தருவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு ஹோம் பேக்கராக வீட்டில் இருந்தே சூப்பராகவே ஏர்ன் பண்ணிக்கொள்ளையிலும். உங்களுக்கு என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவில் வந்து கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன். நீங்களும் business ஸ்டார்ட் பண்ணி லைஃப்பில் வந்து ஹோம் பேக்கராகவே நல்லா சூப்பராக ஏர்ன் பண்ண வேணும்னு தான் எனக்கும் ஆசை. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my World Recipes. Thank you so much for வாட்சிங்.